எல்லாருக்கும் வணக்கம். பிஸ்னஸ் லைனில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். திருப்பூரில் பெரிய இம்பேக்ட் இல்லை, நார்மலாக போயிட்டுருக்கு பிஸ்னஸ்ஸு, எல்லா தொழிலாளிகளும் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க திருப்பூர் ஃபேக்ட்ரியில் அப்படின்னு. அது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. திருப்பூரில் மேஜர் இம்பேக்ட் இருக்கும். டேரிஃப் இன்றைக்கினா இன்றைக்கே ப்ரொடக்ஷன் மழைக்கு வராது. கிறிஸ்மஸ் சீசனுக்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் தான் ப்ரொடக்ஷன். கரெக்டாக தான் அந்த டைமில் டேரிஃப் கிக்கின் ஆகும். அந்த டைமில் ஆர்டர் குறைஞ்சி போயிடும். ஆல்ரெடி குறைஞ்சி போயிடுச்சு. இது ஆல்ரெடி செப்டம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் ஷிப் பண்ணுறதோட ஷிப்மெண்ட்டு தான் இப்போ தைச்சிட்ருக்காங்க. நாங்கள் பேசுகிறது ஃப்யூச்சரில் எவ்வளோ ஆர்டர்ஸ் வரும்னு. நானே என் சேனலில் சேவ் திருப்பூர் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடியே பல தடவை திருப்பூரில் இருக்கிற ப்ராப்ளமை பேசியிருக்கிறோம். ஆல் இண்டியா ப்ரொஃபஷனல் காங்கிரஸில் இருக்கும்போது திருப்பூரை பற்றி ஒரு ரிப்போர்ட்டே பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை அன்றைக்கி எங்கள் தலைவராக இருந்த சசி தரூர் பார்லிமெண்ட்லேயும் எடுத்து சொன்னார். திருப்பூரோட ப்ராப்ளம் டேரிஃபுக்கு முன்னாடியே இருந்தது. இது இன்னும் மோசமாக இருக்குது. இது ஒரு டெத் நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆகிடாமல் பார்த்துக்கணும். திருப்பூரில் வந்து இருக்கிற முக்கால்வாசி பேர் வந்து small, medium and tiny sector சேர்ந்தவங்க. அவங்களால இது மாதிரி ஒரு பெரிய ப்ளோவை தாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. எஸ்பெஷலி பேங்க்கு, கந்துக்கட்டி வட்டிக்காரங்க, இவங்கள்ட்ட எல்லாம் இவங்களை காப்பாற்றணும். இது வரைக்கும் சென்டர்லேருந்து திருப்பூருக்கோ ஈரோடுக்கோ கரூருக்கோ ஒரு பேக்கேஜ் வரலை. இந்த அரசாங்கம் A1 to A7 பெரிய முதலாளிங்களுக்காக வேலை செய்யுது. இது எப்படின்னு பல தடவை சுற்றி காட்டியிருக்கிறேன். ஒரு ஆளுக்கு, ஒரு இந்தியருக்கும் ஒரு ரஷ்யன் கம்பெனியும் ரஷ்யன் ஆயில் வாங்கி லாபம் சம்பாதிக்க விடலைன்னா அட்லீஸ்ட் 50%இல் 25% டேரிஃப் போயிடும். ஆனால் இந்தியாவில் இருக்கிற மிக பணக்கார மொத்தர் இன்னும் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக திருப்பூர் மாவட்டமும் கொங்கு மண்டலமும் கஷ்டப்படணும்னு நினச்சா அது ரொம்ப தவறு. நன்றி, வணக்கம்.